அரஃபாத் அப்படிங்கிறவங்க துபாயிலிருந்து கேட்குறாங்க, பெண்கள் தங்களுக்கு மீசை தாடி வளர்வதை ஷேவ் பண்ணலாமா, அது மார்க்கத்தில் அனுமதி இருக்கிறதா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. தாராளமாக ஷேவ் பண்ணலாம். ஏன் அப்படின்னு கேட்டால், அது ஒரு ஒரு ஊனத்தை சரி செய்வதை போல. இயல்பாக ஒரு பெண் என்று சொன்னால் அந்த பெண்ணுக்கு மீசை தாடிலாம் இல்லை இருக்காது. அதான் பெண்களுடைய தோற்றம். ஆண்களுக்கு தான் ஆண்களை ஆண்களுடைய படைப்புக்கு தான் அல்லாஹ் வந்து மீசை தாடி அப்படிங்கிற அந்த ஏற்பாடை செஞ்சு வச்சிருக்கிறான். அப்போ இந்த மாதிரி இயல்புக்கு மாற்றமாக, வழக்கத்திற்கு மாற்றமாக உடலில் ஒரு ஊனம் என்கிற அடிப்படையில் தான் அது இயல்பான உடல் அமைப்புன்னு சொல்லி சொன்னால் அந்த மீசை தாடி வளரக்கூடாது பெண்ணுக்கு, ஆணுக்கு வளரணும், பெண்ணுக்கு வளரக்கூடாது. வளர்ந்ததுன்னு சொல்லி சொன்னால் அப்போ இயல்புக்கு மாற்றம். இயல்புக்கு மாற்றம்னு சொன்னால் அது எது இயல்புக்கு மாற்றமாக இருக்கோ அதை தான் ஆப்ரேஷன் பண்ணுவோம், அதான் சரி பண்ணுவோம், அதுக்கு வைத்தியம் பார்ப்போம், அதை அதை நீக்கி சரி பண்ணுறதுக்குரிய வேறு வேறு எல்லாத்தையும் செய்வோம். ஒரு பல்லு நீண்டுக்கிட்டு இருக்குது, வளமையாக இருக்கிறதோட நல்ல பெருசாக அவ்வளோ பெருசு, அது இயல்புக்கு மாற்றம். அப்போ என்ன பண்ணுறோம், அந்த பல்லை அறுவை சிகிச்சை பண்ணுறது, அதை சரி பண்ணுறது, அதை நேர்படுத்துகிற வேலைகளை செய்கிறது. உதடு அன்னப்பளவுங்கிறாங்களே, உதடு நல்லா ரெண்டாக பிளந்து போய் எல்லாத்துக்கும் ஒன்றா இருக்கணும், ரெண்டாக பிளந்து போய் ஒரு மாதிரி விகாரமான ஒரு தோற்றத்தை தந்திருக்கிறது அப்படின்னா அறுவை சிகிச்சை பண்ணுறோம்ல, அப்போ அதுவெல்லாம் வழக்கத்துக்கு மாற்றம் தானே. இப்போ இந்த வழக்கத்துக்கு மாற்றமாக இருக்கிற உடல் உபாதைகளை எல்லாம் சரி செய்வது மார்க்கத்தில் அனுமதியா இல்லையான்னு கேட்டால் எல்லாரும் சொல்லுவோம் ஆமாம் அனுமதி தான் அப்படின்னு. மார்க்கத்திலே அனுமதி இருக்குது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலே அந்த மாதிரி சில மூக்கு போர்க்களத்தில் வெட்டப்பட்ட நபித்தோழர்கள் அந்த மூக்கை சரி செய்ததற்கு அதுக்காக சில ம தங்கத்தினாலான விஷயங்களை எல்லாம் அந்த காலத்தில் இருந்த டெக்னாலஜியை பயன்படுத்தி செஞ்சாங்கலாம் சில விஷயங்களை நம்ம பார்க்குறோம் ஹதீஸ்களில். அந்த அடிப்படையில் சரி செய்து கொள்வது என்பது ஊனத்தை சரி செய்வது தான். அதுபோல் பெண்கள் தங்களுடைய மீசை தாடி வளர்ந்தால் அதை சரி செய்து கொள்வது அவங்க வந்து நோய்க்கு வைத்தியம் பார்க்குற மாதிரி தான். தாராளமாக பார்க்கலாம், மார்க்கத்தில் எந்த தடையும் இல்லை.